Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ப்ரெக்னென்சியில் அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே nausea வருமே, அப்போ எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சிங்கிறது nine months and one week தான். ஸோ ஃபுல் பத்து மாதம் கிடையாது, it's nine months and one week. So அதனால் இதை மூணு மூணு மாதமாக இதை பிரிப்பாங்க. ட்ரைமெஸ்டர்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்கூலில் எக்ஸாம் எழுதினா நீங்கள் செமஸ்டர் அப்படிங்கிறீங்க, அப்படின்னா ரெண்டு தடவை, வருஷத்தில் ரெண்டு தடவை. ட்ரைமெஸ்டர் அப்படின்னா மூணு தடவை. ஸோ ஃபஸ்ட்டு மூணு மாதம், ரெண்டாவது மூணு மாதம், கடைசி மூணு மாதம். ஸோ ப்ரெக்னன்சிங்கிறது ஒரு நார்மல் ஃபிசியலாஜிக்கல் ப்ராசஸ். இதை பற்றி பயப்பட வேண்டிய வேண்டாம். இது ஒரு டிசீஸ் மாதிரி நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பட் இனிஷியல் ஸ்டேஜில் இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸில் சில பேருக்கு nausea வரும். நாசியானா என்ன? ஒரு காலையில், இல்லை சில பேருக்கு மத்தியானம், இல்லை சில பேருக்கு சாயங்காலம், இந்த மாதிரி அவங்களால சாப்பிட முடியாத ஒரு vomitting சென்சேஷன் இருக்கும். அதுக்குன்னு தினம் வாமிட் பண்ணுவாங்கன்னு அவசியம் இல்லை, எப்பாவது வாமிட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சென்சேஷன் இருக்கிற டைமில், அதாவது நம்மளுக்கு nausea மாதிரி vomitting வர மாதிரி இருக்கிற சென்சேஷன் இருக்கிற டைமில் நம்ம சாப்பிட வேண்டாம். மற்ற டைமில் இப்போ காலையில் தான் உங்களுக்கு இருக்குன்னா மதியம் நைட்டு சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு மதியம் தான் வருது அப்படின்னா நைட்டும் காலையிலையும் சாப்பிட்லாம். இப்போ நைட்டு தான் உங்களுக்கு nausea வருதுன்னா காலையில் மத்தியானம் சாப்பிட்லாம். சில பேருக்கு ஒரு பர்டிகுலர் ஸ்மெல்னால இந்த nausea ஜாஸ்தி ஆகும். ஸோ அவங்க வந்து அந்த டைமில் கிச்சனை அவாய்ட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த பலா கொட்டையை வேக வச்சா சில பேருக்கு பலாப்பழம் வாசனைக்கு, சில பேருக்கு மாம்பழம் வாசனைக்கு. ஸோ இந்த மாதிரி எது வேணால், அதனால மாம்பழமும் பலாப்பழமும் தப்புன்னு நம்ம சொல்லலை, ஜஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கோம். வெங்காயம் கட் பண்ணால் கூட சில பேருக்கு. ஸோ சில பேருக்கு சில வாசனைகள் அந்த அளவு அவங்களுக்கு அதை வந்து வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஸோ அவங்க வந்து அந்த டைமில் கிச்சனில் போக வேண்டாம். இல்லை அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா அவங்க அந்த ஐட்டமை கொஞ்ச நாளைக்கு சாப்பிடாத, த்ரீ மந்த்ஸ் தான் சாப்பிடாத விட்டுடலாம். இப்போ வந்து பேசிக் இம்பார்ட்டண்ட் விஷயம் என்னென்னா, யாருக்கு vomitting ஜாஸ்தி இருக்கோ, அதான் அவங்க வாமிட்டே பண்ணிகிட்ருக்காங்க ரெகுலர்னா, அவங்க உடம்புல நிறைய தண்ணி வெளில போகுது. ஸோ இவங்க அதை ஓவர் கம் பண்ண lime juice with little salt அந்த மாதிரி ஒரு ஹைட்ரேட் பண்ணிக்கணும். இல்லை இளநீர் இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க குடித்தாங்கன்னா இது வந்து அவங்க லூஸ் பண்ண அந்த உடம்புலேருந்து வெளில போன தண்ணி வந்து அவங்களுக்கு திருப்பி வந்துடும்.
இப்போ சிலர் சொல்லுவாங்க, எங்களால் சாப்பிடவே முடியல சாப்பிடவே முடியலன்னு டென்ஷன் ஆயிடுவாங்க. அவங்க டென்ஷன் ஆகிறத விட கூட இருக்கிறவங்க ஃபுல்லாக டென்ஷன் ஆயிடுவாங்க. பெரியவங்க இல்லை பக்கத்தில் இருக்கிற ஹஸ்பண்ட் இல்லை கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இது டென்ஷன் ஆக வேண்டிய விஷயமே கிடையாது. ஏன்னா இயற்கையே அந்த முதல் மூணு மாதம் அந்த கருக்கு என்னெல்லாம் வளர்றதுக்கு தேவையோ அது அந்த முட்டையிலேயே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் ஒரு தாய் வந்து அந்த அளவு சாப்பிடாட்டா கவலைப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் இயற்கையே பார்த்துக்கணும். என்ன மெயினாக பார்த்துக்கணுன்னா அதுக்குன்னு சாப்பிடாதே இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு வேளையாவது கொஞ்சம் சாப்பிட்டா it's fine and அதை கண்டினியூ பண்ணலாம். இப்போ சில பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா த்ரீ மந்த்ஸ் ஃபோர்த் மந்த்துக்கு அப்புறம் நாசியாவே போயிடும். ஆனால் அவங்க பழசாக சாப்பிட்ட போது nausea மாறி வந்ததுன்னு அந்த ஐட்டமை லைஃப் லாங் விட்டுடுவாங்க. அதுவும் தேவை கிடையாது. அவங்க திருப்பி சாப்பிடலாம், திருப்பி nausea வராது, ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அது only for a short while, அதுக்கப்புறம் அது வந்து சரியாக போயிடும். நாலாம் மாதத்துக்கு மேல் நல்லா சாப்பிடணும், புரத சத்து சாப்பிடணும், ஃப்ரூட் சாப்பிடணும், எல்லாம் சாப்பிடணும். பட் இந்த டாபிக் நம்ம நாசியான்னு போட்டதுனால நம்ம ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் மாத்திரம் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஸோ இந்த டைமில் பயப்படவே வேண்டாம். மெயினாக டீஹைட்ரேட் ஆகாத பார்த்துக்கணும். ஸோ சிம்பிளாக ஒரு லைம் ஜூஸோ தண்ணியோ இல்லை வந்து அந்த மாதிரி ஐட்டங்கள் குடித்தா போதும். அதுக்குன்னு ஃப்ரூட் ஜூஸ் அந்த மாதிரி குடிக்க வேண்டாம். ஏன்னா சில பேருக்கு சுகர் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த பீரியடில். அதனால ஃப்ரூட் ஜூஸை குடித்து சுகரை ஏற்றிக்க வேண்டாம். அதனால் சிம்பிளாக இளநீர் இல்லை ஃப்ரூட்ஸு. இப்போ சம்மர் டைம் அப்படின்னா நொங்கு சாப்பிட்லாம், இல்லை இளம் தேங்காய் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஐட்டம்லாம் பிளாண்ட் ஒன்றும் பண்ணாது. அதுலேயும் வாட்டரி நேச்சர் இருக்குது, வாட்டர் மெலன் சாப்பிட்லாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ணலாம். ஸோ ஒன்றுமே பயப்படாதுங்க. நாசியாங்கிறது நார்மல் ஒரு அக்கரன்ஸ் தான். இதை வச்சுட்டே நிறைய பேர் வேலைக்கும் போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்குன்னு சுருண்டு படுத்து ஹோல் டே படுத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் எல்லா வேலையும் பண்ணலாம், எவ்ரி திங் கண்டினியூ பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து எப்பாவது உங்களுக்கு வாமிட் பண்ணால் எடுத்துட்டு கொஞ்ச நாழி கழித்து நீங்கள் வாட்டர் குடித்தா ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. So be healthy and enjoy the rest of your pregnancy. Thank you viewers. Please like, share and subscribe our channel.